Hi students, welcome to Chennai IAS Academy Vellore. இன்றைக்கி நம்ம Group 2 notification வெளிவந்ததுக்கப்புறம் நம்ம பேசக்கூடிய ஒரு முதல் வீடியோ இது. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோவில் நம்ம தலைப்பில் என்ன கொடுத்துருந்தோம்னா, how to start or restart. ஓகேங்களா? இந்த ஸ்டார்ட் அண்ட் ரீஸ்டார்ட்டுக்கு இடையில ஒரு பெரிய வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? நான் ஸ்டார்ட் பண்ணணுமா ரீஸ்டார்ட் பண்ணணுமா? ஓகே, ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் மாதிரி தெரியலாம், ஆனால் ரெண்டு பேருக்கும் அது வேரி ஆகும். ஓகேங்களா? ஒரு பையன் புதுசாக இப்போ தான் படிக்கிறான், அவன் ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஒரு பையன் ஆல்ரெடி படிச்சிருக்கான், அவன் குரூப் 4 எழுதுனா ஏதோ ஒரு சில காரணத்தினால குரூப் 4 அவனால நல்ல மதிப்பெண் எடுக்க முடியல. அதனால அவன் என்ன பண்ண போறான், திருப்பி ரீஸ்டார்ட் பண்ண போறான். அவனுடைய சக்சஸ் ஜேர்னியை அவன் அடையக்கூடிய எய்மை திருப்பியும் ஸ்டார்ட் பண்ண போறான். ஓகேங்களா? மீண்டும் ஸ்டார்ட் பண்ண போறான். அதுதான் இந்த ரீஸ்டார்ட். ஓகேங்களா? அப்போ இந்த வீடியோ பார்த்துருக்க உங்களுக்கு நீங்க இந்த தேர்வை படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ண போறீங்களா ரீஸ்டார்ட் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உங்களுடைய கருத்தை வந்து கமெண்டும் பண்ணுங்க. சார் I will start அப்படின்னு சொல்லுங்க. அப்படி இல்லையா I will restart sir அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம ரெண்டு தரப்பு மக்களுக்கும், ஓகேங்களா, ரெண்டு பேரா இருக்கட்டும், ஸ்டார்ட் பண்ணீங்களா இருக்கட்டும் சரி, ரீஸ்டார்ட் பண்றவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே ஒரு காமனான அட்வைஸா இந்த தேர்வு, ஓகேங்களா, இந்த எளிமையான தேர்வு, நான் சொல்லும் போதே சொல்றேன், எளிமையான தேர்வு தான் சொல்றேன். ஓகேங்களா? இந்த எளிமையான தேர்வை எளிமையான முறையில எப்படி கையாண்டா எப்படி ஈஸியா வந்து நம்ம சக்சஸ் அடையலாம் அப்படின்னு சொல்லிட்டு சர்டன் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸோட நம்ம இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். இது வந்து ஒரு அட்வைஸ் வீடியோவை எடுத்துக்கிட்டாலும் சரிதான், இப்படிதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக நான் சொன்னேன்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலும் சரிதான், அது உங்களுடைய மென்டாலிட்டி பொறுத்து. ஓகேங்களா? ஆனாலும் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா நீங்கள் ஒரு சக்ஸஸ் பாத்தை வந்து அடையலாம். ஓகே, அதுக்காக ஒவ்வொரு மனதிற்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஏற்ற மாதிரி நான் ஒரு சில சர்டைன் ஒரு நம்பர்ஸ் போட்டு ஒரு சீரியஸ் மாதிரி வச்சுருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. லாஸ்ட் ஸ்லைடில் ஒரு விஷயத்தையும் ஃபாலோ பண்ணி 200க்கு எவ்வளவு அடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் பார்த்துட்டே கவனிச்சிட்டே வாங்க. முதல்ல how to start and restart போட்டிருக்கேன். நமக்கு இந்த டேட்டு மறக்கவே கூடாது. ஓகேங்களா? 14/9/2024 அந்த டேட்டை இவ்வளவு நாள் ரீஸ்டார்ட் பண்றவங்களா இருந்தால் இவ்வளவு நாள் குரூப் 4 தேர்வுக்காக ஜூன் 9 ஜூன் 9 ஜூன் 9 அந்த நாளை வந்து நினைவு கூர்ந்து நினைவு கூர்ந்து படிப்பீங்க. இதுக்கப்புறம் அப்படியே டேட்டை மட்டும் தான் மாற்றிக்க போறீங்க. அதே வேகத்தோட ஓட போறீங்க, அதே ஃப்ளோவில் தான் நீங்கள் வந்து காலடி எடுத்து வைக்க போறீங்க. அதே டேட்டை மட்டும் மாற்றிக்க போறீங்க. செப்டம்பர் 14 செப்டம்பர் 14 மாற்ற போறீங்க, அவ்வளோதான். அந்த 9 வந்து இங்கே வந்துடுச்சு. ஓகேங்களா? 14 மாறிடுச்சு. ஓகேங்களா? அப்போ இந்த டேட்டை மனதில் வச்சு ஒவ்வொரு விஷயம் பண்ணுங்க. ஒவ்வொரு விஷயம் பண்ணுறதுக்காக நான் ஒரு சில ஸ்டெப்ஸ் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்காக நீங்கள் என்னதான் பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட்டு பாடத்திட்டம். ஓகேங்களா? சிலபஸ் எந்த ஒரு எக்ஸாம் படிக்கிறதுக்காகவும் என்ன முக்கியம் அப்படின்னா சிலபஸ்ங்கிறது முக்கியம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் 6th ஒரு 10th public exam எழுதுறீங்க, 12th public exam எழுதுறீங்க. ஓகே, அப்போ என்ன செய்வீங்க? உங்களுடைய கெமிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய சப்ஜெக்ட்ல இண்டெக்ஸ் பேஜ் இருக்கும். அந்த இண்டெக்ஸ் பேஜ் இருக்கக்கூடிய லெசன்ஸ் தான் உங்களுடைய சிலபஸ். ஓகே, அப்போ அதை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருப்பீங்களா இல்லையா? அஞ்சாவது லெசன் 12th public exam வெறித்தனமாக படிக்கும்போது அஞ்சாவது லெசன் கெமிஸ்ட்ரியில் என்ன லெசன் கேட்டால் உடனே சொல்லுவீங்களா இல்லையா? அதே மாதிரி இன்னைக்கு நான் அஞ்சாவது யூனிட் என்ன, அதுல அஞ்சாவது டாபிக் சிலபஸ்ல என்ன அப்படின்னு கேட்ட உடனே சொல்லணும். அந்த மாதிரி உங்களுடைய சிலபஸை நீங்க படிச்சுக்கோங்க, படிக்க ஆரம்பிங்க. ஓகேங்களா? சிலபஸ் தெரியலனா நாங்கள் இதுக்கு முன்னாடி சிலபஸ் கொடுத்த வீடியோஸ் போட்டிருக்கோம், நம்மளுடைய யூடியூப் சேனலே இருக்குது, நம்ம டெலிகிராம் சேனலே அனுப்பியிருக்கோம், நோட்டிஃபிகேஷன்லேயே சிலபஸ் இருக்குது. ஓகேங்களா? சிலபஸ் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அப்போ இந்த சிலபஸை ஃபர்ஸ்ட் எப்பவுமே கையில வச்சுக்கோங்க. ஓகேங்களா? எல்லா சிலபஸையும் தமிழ் மீடியமா இருக்கட்டும், இங்கிலீஷ் மீடியமா இருக்கட்டும், சிலபஸை கையில வச்சுக்கோங்க. எப்பவுமே அதை பார்த்துக்கோங்க. நீங்க படிக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக்கும் ரிலேட்ஸ் டு சிலபஸ், அது ஞாபகம் வச்சுக்கணும். சும்மா சம்பந்தமே இல்லாம இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன் இன் இங்கிலாந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்குது 9th social புக்கில், அதை உட்காந்து படிக்கக்கூடாது. ஏன் சார் படிக்கக்கூடாது? அது ஸ்கூல் புக்கு தானே. ஆமாம், ஸ்கூல் புக்கு தான், நான் இல்லைன்னு சொல்றேன். ஆனால் அந்த lesson irrelevant to syllabus. Okay, சிலபஸ்க்கு அதுக்கு சம்பந்தமே இல்லை, உட்காந்து படிக்காதீங்க. ஓகே, தான் ஏகப்பட்ட பாயிண்ட்ஸ் வரும், ஆனால் படிக்காதீங்க. ஓகே, அப்போ ஸ்ட்ரிக்ட் டு சிலபஸ் அப்படிதான் சொல்றேன். அப்போ சிலபஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, எத்தனை யூனிட் இருக்கு தெரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொரு யூனிட்ல இதுக்கு முன்னாடி எவ்வளவு கேள்வி கேட்டிருக்காங்க, அதுதான் பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் அப்படின்னு சொல்றாங்க. நான் உங்களுக்கு முடிஞ்சா நாளைக்கு வீடியோல போன குரூப் 2ல என்ன பேட்டர்ன், குரூப் 2 உடைய ப்ளூ பிரிண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோஸ்ல சார் வந்து உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ லான்ச் பண்ணுவார். அந்த வீடியோல குரூப் 2னா இவ்வளவுதான்ப்பா, போன தடவை இந்த யூனிட் இவ்வளோ கேள்வி தான் கேட்டிருக்காங்க, அதே வெயிட்டேஜ் இந்த தடவை வர வாய்ப்பு இருக்குது, அதே ஃப்ளோரில் நீங்கள் படிங்கன்னு சொல்லிட்டு சார் சொல்லுவார். அந்த ப்ளூ பிரிண்ட்டை ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ சிலபஸ் வித் பேட்டர்ன் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எவ்வளோ யூனிட்னு சொல்லிட்டு, ஓகேங்களா, எந்த யூனிட்ல எவ்வளோ கொஸ்டின்ஸ். அடுத்து கம்பல்சரி ஒரு விஷயம் பண்ணணும். இந்த விஷயம் பண்ண தவறுறவங்க படிக்க கஷ்டப்படுவாங்க. ஓகேங்களா? திருப்பி சொல்றேன், இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 100% நான் சொல்லலை. இதை பண்ணலைன்னா நீ படிக்கும்போது கஷ்டப்படுறீங்க. ஓகே, இதை நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம பார்த்த அனுபவத்தில் நம்ம சொல்றோம். பார்த்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸு எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸும் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ங்கிற ஒரு சின்ன விஷயம், அல்ப விஷயம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி விஷயம் சும்மா கண்ணில் பார்க்க போறேன், சும்மா அப்படி மூவிஸ் பார்க்குற மாதிரி, இப்படிதான் கேட்டிருக்காங்களா, பரவாயில்லையே, முகல்ஸ் தான் இவ்வளோதானா, அப்படிதான் இவ்வளோதான் பார்க்க போறீங்க. அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நீ பார்க்காதனால உன்னுடைய படிக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜி மாறுது, படிக்கக்கூடிய அந்த ஃப்ளோ மாறுது, எதை படிக்கணும் எதை படிக்கக்கூடாது உனக்கு தெரியலை, தேவையில்லாத அதிகமாக படிக்கிற, கான்சன்ட்ரேஷன் அதிகமாக நம்பர்ஸ் கொடுக்குற, இது எல்லாமே இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை ஒழுங்காக அனலைசிஸ் பண்ணாதனால. ஓகேங்களா? அதுக்காக நான் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினே உட்காந்து அனலைஸ் பண்றேன்னு சொல்லிட்டு அனலைசிஸ் பேராலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த அந்த ஆய்வு பண்றதுலே சிக்கி கொள்ளுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களை மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஓகேங்களா? சும்மா பாருங்க. ஓகேங்களா? ஒன்ஸ் இப்போ நீங்க பாலிட்டி படிக்க போறீங்களா, படிக்கிறதுக்கு முன்னாடி பாலிட்டியில எந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க, ஓகே, இந்த யூனிட்ல இருந்து ஒவ்வொரு தடவையும் கேள்வி வந்துருதுப்பா. ஆமாப்பா, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல இருந்து ஒவ்வொரு தடவையும் கேள்வி வந்துருது. ஆனால் இந்த தடவை குரூப் 4ல வரல, இப்போ சேஞ்ச் ஆகும். ஓகேங்களா? ஆனால் மேக்ஸிமம் இதுக்கு முன்னாடி எல்லா இடத்துலையும் கேள்வி கேட்டிருக்காங்க. சொல்ல போனா ஒன்று ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் இல்லைன்னா டிபிஎஸ்பி, இந்த ரெண்டுல இருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா இந்த தடவை அதுல இருந்து வந்தது. அப்போ பேட்டர்ன் ஆஃப் எக்ஸாமினேஷன் என்ன பார்த்துட்டு சிலபஸை, அதை சார் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நல்லா அனலைஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் ஒவ்வொரு சப்ஜெக்டையும் சும்மா அப்படியே மேம்போக்காக பார்த்துட்டே இருங்க. அதுல இருந்து கொஸ்டின்ஸும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்த தடவை நீங்க குரூப் 4 எழுதிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நிறைய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஓகே, அடுத்து புக்ஸ். நான் என்ன புக்ஸ் படிக்கணும்? ஓகேங்களா? உங்க இந்த எக்ஸாம், இந்த குரூப் 2 எக்ஸாமுக்கு நீ என்ன புக்ஸை படிக்கணும் அதை ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோ. தெரிஞ்சுட்டு போதுமான புக்ஸை சேகரித்து வச்சுக்கோ. தயவு செஞ்சு இந்த மொபைலில் படிக்கிறேன், நான் எங்கள் வீட்டில் லேப்டாப் இருக்குது, லேப்டாப்பில் படிக்கிறேன், என்கிட்ட பெரிய டேப் இருக்குது, ஆப்பிள் டேப் இருக்குது, நான் அந்த டேப்ல வச்சு படிக்கிறேன், இந்த மாதிரியான பழக்கங்களை அவாய்ட் பண்ணிக்கோங்க. எப்போவுமே புத்தகம் என்பது நம்ம கையை தொட்டு அதை தொட்டு உணர்ந்து படிக்கும்போது அதோடைய ஃபீலுங்கிறது வேற. சரிங்களா? சும்மா டேப் பார்த்தா சும்மா பார்த்து படிக்கலாம், கண்ணில் பார்த்த பார்த்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் மைண்டில் ஏறுதாங்கிறது கிடையாது. ஆனால் அந்த புத்தகத்தை தொட்டு அதை அடுத்த பக்கம் திருப்பி அதில் இருக்க எழுத்துக்கள் தான் அப்படி தொட்டு பார்க்கும்போது அதோடைய உணர்ச்சி, அதோடைய ஃபீல்ங்கிறது வேற. அதனால தேவையான புக்ஸை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மேக்சிமம் 6th இருந்து 12th வரைக்கும் இருக்கக்கூடிய புத்தகங்களை ஃபர்ஸ்ட் நீ கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இது அல்லாம ஒரு சில யூனிட்டுக்கு நீ வெப்சைட்டை ரெஃபர் பண்ண வேண்டியது வரும், ஒரு சில யூனிட்டுக்கு கவர்மெண்டோடைய பாலிசி நோட்ஸை ரெஃபர் பண்ண வேண்டியது வரும், ஒரு சில யூனிட்டுக்கு கரண்ட் அஃபேர்ஸோ அப்படி இல்லைன்னா பாலிட்டிலையோ அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு யூனிட்டு தான் வந்து ஆத்தர் புக்ஸ் ஏதாவது ரெஃபர் பண்ண வேண்டிய தேவை வரும். அதுக்கு நீங்கள் தனியாக புக்ஸ் வாங்கி வச்சுக்கணும். அப்கமிங் வீடியோஸில் புக் லிஸ்ட்டை பற்றி நாங்கள் சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ புக்ஸ் ரைட். அடுத்து தேவையான புக்ஸ் பண்ணிட்டீங்க. அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியமானது உன்னுடைய ஃபேவரட் சப்ஜெக்ட். ஃபேவரட் சொல்லலாம், ஃபெமிலியர் கூட சொல்லலாம், எப்படினாலும் சொல்லலாம். ஓகேங்களா? உனக்கு பிடித்தமான சப்ஜெக்ட் மொத்தம் என்னைய பொறுத்த வரைக்கும் மொத்தமா 11 சப்ஜெக்ட் இருக்குன்னு நான் சொல்லுவேன். எப்படி சார் 11? 10 ஜிஎஸ்ல 10, சாரி ஜிஎஸ்ல 9, ஒரு மேக்ஸ் தெரியாது, ஜிஎஸ்ல 9, ஒரு மேக்ஸ், ஒரு தமிழ், அப்படி இல்லைன்னா இங்கிலீஷ். கூட்டி பார்த்தா மொத்தம் 11 சப்ஜெக்ட் இருக்கு. இந்த 11 சப்ஜெக்ட்ல இந்த 1 விதிவிலக்கு. என்ன சார் அந்த 1? ஜென்ரல் தமிழ் அப்படின்னா ஜென்ரல் இங்கிலீஷ் நீ டெய்லியும் படிச்சு தான் ஆகணும். ஓகே, அதை விட்டுரு. மீதி மேக்ஸையும் டெய்லியும் படிச்சுதான். இந்த 9 யூனிட்ல உனக்குன்னு பிடிச்சமான சப்ஜெக்ட் என்ன அப்படிங்கிறத நீ சூஸ் பண்ணிக்கோ. ஃபார் எக்ஸாம்பிள் உதாரணத்துக்கு சொல்றேன், என்னைய சொல்றேன்னா, எனக்குன்னா பாலிட்டினா அவ்வளோ உயிர். ஓகேங்களா? அப்போ பாலிட்டினா அவ்வளோ பிடிக்கும். அப்போ பாலிட்டி என்னுடைய ஃபேவரட் சப்ஜெக்ட், ஹிஸ்ட்ரி என்னுடைய ஃபேவரட் சப்ஜெக்ட். இதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பெண்களாக இருந்தாங்கன்னா அதிக பேர் சயின்ஸ் விருப்பமான சப்ஜெக்டாக இருக்கும். அப்படியே படிச்சுக்கிட்டே இருப்பாங்க பெண்கள்லாம். அப்படி என்ன கேட்டாலும், என்ன ஃபார்முலா கேட்டாலும், எந்த பேர் கேட்டாலும் டக்கு டக்குன்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சில பேருக்கா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் யூனிட் 8 விருப்பப்பட்டு படிப்பாங்க, தமிழ்நாட்டுடைய வரலாறு தான் விருப்பப்பட்டு படிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விருப்பமான சப்ஜெக்ட் இருக்கு. அந்த விருப்பமான சப்ஜெக்டை ஒன்று சூஸ் பண்ணிக்கோ, ஒன்னோ ரெண்டோ சூஸ் பண்ணிக்கோ. ஏன் சூஸ் பண்ண சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படி சூஸ் பண்ணீங்கன்னா உனக்கு போர் அடிக்கும் போது, சலிப்பாகும் போது, டென்ஷனாக இருக்கும்போது அந்த சப்ஜெக்டை படிச்சுக்கோங்க. அதுக்காக சொல்கிறேன். ஓகே, இப்போ விருப்பமான சப்ஜெக்டை ஒதுக்கி வச்சுக்கோங்க. அதை வச்சுட்டு அதை ஃபேவரட்டான சப்ஜெக்டை நீ வேகமாக படிக்கிறதுக்கு யூஸ் ஆகும், அதை படிச்சுக்கோங்க. வெயிட்டேஜான சப்ஜெக்டை ஃபர்ஸ்டே படித்து முடிச்சிடுங்க. ஓகே, அது ஒரு அட்வைஸ். அடுத்து ஒன் டே ஒன் ஸ்பெண்டிங் போட்டேன். ஒன் டே ஸ்பெண்டிங். ஓகே, என்னைய பொறுத்த வரைக்கும் ஒன் டே நீ எப்படி ஸ்பெண்ட் பண்ணணும்னு நான் சொல்லிடுறேன், கவனிச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 3 சப்ஜெக்டாவது படிக்கணும். ஓகே, அட்லீஸ்ட் 3 சப்ஜெக்டாவது படிக்கணும். அட்மோஸ்ட், ஓகேவா, இந்த ரெண்டுக்கும் அர்த்தம் தெரியும் நினைக்கிறேன், நிகழ்தகவு படிச்சவங்க எல்லாருக்குமே. அட்லீஸ்ட் 3 சப்ஜெக்ட் படிக்கணும், அட்மோஸ்ட் ஒரு 5 சப்ஜெக்டாவது படிக்கணும். உட்காந்து 7 சப்ஜெக்ட் 8 சப்ஜெக்ட் தான் படிச்சுட்டு இருக்காங்க ஒரு நாளைக்கு, கன்ஃபியூஸ் ஆயிரும். ஓகேங்களா, குறைந்தபட்சம் ஒரு 3 சப்ஜெக்ட், ஒரு தமிழ் அப்படின்னா இங்கிலீஷ், ஒரு மேக்ஸ் டாபிக்ல ஒரு மேக்ஸ், அப்படி இன்னொரு சப்ஜெக்ட் என்னன்னா ஒரு பாலிட்டியோ, ஒரு என்ன சொல்றது, ஒரு கரண்ட் அஃபேர்ஸோ, அப்படின்னா ஒரு சயின்ஸோ, ஒரு ஜாகிரபி, ஏதாவது ஒரு யூனிட். அப்போ ஆனால் குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 3 சப்ஜெக்டை படிங்க. அதிகபட்சம் 5 சப்ஜெக்ட் படிக்கலாம். தமிழ் ஒரு 2 மணி நேரம், மேக்ஸில் ஒரு மணி நேரம், பாலிட்டி ஒரு மணி நேரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரபி ஒரு மணி நேரம், இன்னொரு அரை மணி நேரம் வந்து யூனிட் 9, இந்த மாதிரி எப்படினாலும் அதிகபட்சம் ஒரு 5 சப்ஜெக்ட் படிங்க. 7-8 சப்ஜெக்ட்லாம் படிக்காதீங்க, சரிங்களா? ஒரே நாளில் பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ் உட்காந்து எல்லாத்தையும் படிக்காதீங்க. இப்போ ஒன் டே நீ இப்படி தான் ஸ்பெண்ட் பண்ண போகிற. உனக்குன்னு இருக்கக்கூடிய பர்சனலான திங்ஸுக்கு உன்னுடைய நேரத்தை ஒதுக்கிக்கோ. அதில் எந்த நேரத்தையும் நீ வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய தேவையில்லை. கம்மியாக சாப்பிட்றது, தூக்கத்தை கம்மி பண்ணுற, இதெல்லாம் தேவையில்லாத வேலை. அது உனக்கு நாட்கள் போக போக மன உளைச்சலையும் உடல் உளைச்சலையும் ஆளாக்கிடும். அதனால உனக்குன்னு பர்சனலாக நீ பண்ண வேண்டிய குளிக்கக்கூடியது, தூங்கக்கூடியது, சாப்பிடக்கூடியது, உன்னை ரிலாக்ஸ் பண்ணக்கூடியது, உன் ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடியது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு நீ செஞ்சுக்கோ. மீதி எவ்வளவோ நேரம் இருக்கும். ஓகே, தாராளமாக நேரங்கள் அவ்வளோ இருக்கும். அந்த நேரத்தை இதுக்காக பயன்படுத்திக்கோ, சரிங்களா? ரைட், ஒன் டே ஸ்பெண்டிங். அடுத்து ஸ்மார்ட் ஒர்க்கா ஹார்ட் ஒர்க்கா, ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செட் ஆகும். உட்காந்து ஒரு சில பேர் ஹார்ட் ஒர்க் பண்ணி படிப்பான், ஒரு சில பேர்லாம் லைட்டாக அப்படி ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி படிச்சு பாஸ் பண்ணிடுவான். ரெண்டு தரப்பு கேண்டிடேட்டும் கிளியர் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? உனக்கு எது செட் ஆகும் பாரு. விடாம உட்காந்து 8 மணி நேரம் படிப்போம் சார், உட்காந்து நோட்ஸ் எழுதுவோம் சார், உட்காந்து எழுதி பார்ப்போம் சார், போட்டு ஹார்ட் ஒர்க்கு. நான் தான் வந்து பக்காவாக ப்ரீவியஸ் கொஸ்டின் அனலைஸ் பண்ணி பக்காவாக வந்து பேட்டர்ன் எழுதி எந்த கொஸ்டின் அதிகமாக கேட்டிருக்காங்க, ப்ரீவியஸ் இயரில் வந்து இந்த மாதிரி தான் கேட்டிருக்காங்க, இந்த தடவை இந்த மாதிரி கேட்க மாட்டாங்க, இந்த மாதிரி அனலைஸ் பண்ணி ஸ்மார்ட் ஒர்க்காக படித்த திறமை தான். ஸ்மார்ட் ஒர்க் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் கொஞ்சம் போட்டாலும் உன்னுடைய திறமை தான். ஓகே, எதுனாலும் அது உன்னுடைய விருப்பம், எது உனக்கு வருதோ அதை பண்ணுங்க. ஓகே, அடுத்து டெஸ்ட் ப்ராக்டிஸ். இந்த ஒரு விஷயம் இல்லைன்னா கண்டிப்பாக நீ தோத்துருவ. திருப்பியும் சொல்கிறேன், ஃபெயிலியர் ஆன ஸ்டூடெண்ட்ஸ் போய் கேட்டு பாருங்க, நான் டெஸ்ட் போட விட்டுட்டேன், ரொம்ப அலட்சியமா இருந்துட்டு டெஸ்ட் போடாம விட்டு இந்த தடவை குரூப் 4ல எழுதின மாணவர்கள் சொல்றாங்க, சார் நல்லா தெரிஞ்ச கொஸ்டின்லாம் தப்பு பண்ணிட்டேன் சார். ஏன் தப்பு பண்ண? டெஸ்ட் போட சொன்னேன், போடலை, நீ அதான் தப்பு பண்ணேன், முடிஞ்சு போச்சா? அப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா உன்னுடைய என்னதான் நீ வந்து 10,000 ஃபேக்சுவல் பாயிண்டை படித்தாலும் அந்த ஃபேக்சுவல் பாயிண்டை கரெக்டாக அந்த நேரத்தில் இந்த சொல்லுவாங்க அந்த கருத்தை நடுநிறுத்தி கொண்டு வைங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை டெஸ்ட் தான் ப்ராக்டிஸ் தான் உன்னை தூக்கி விடும். ஓகே, இப்போ டெஸ்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப முக்கியம். தொடக்கத்துல கொஞ்சமா ஒரு வாரத்துக்கு ஒரு டெஸ்ட் போட்டாலும் நாட்கள் போக போக கடைசி ஒரு 30 நாள் டெய்லி ஒரு டெஸ்ட் போட்டால் ரொம்ப பெட்டர். ஓகேங்களா? ரொம்ப பெட்டர். ஓகேங்களா? அப்படின்னா ஏதாவது ஒரு டெஸ்ட் சீரியஸாக ஃபாலோ பண்றது ரொம்ப பெட்டர். சும்மா டெஸ்ட் மட்டும் எங்கேயாவது கிடைச்ச டெஸ்ட் ஃப்ரீ டெஸ்ட் மட்டும் போட்டிருக்காம ஒரு ஸ்ட்ரிக்ட், ஏன்னா குரூப் 4 கிடையாது, நிறைய கொஸ்டின்ஸ் வெளியே போகும். அதனால ஒரு ஸ்ட்ரிக்டாக ஒரு டெஸ்ட் சீரியஸ் ஃபாலோ பண்ணினா கொஞ்சம் நல்லா இருக்கும். அடுத்து நேர விரயம். ஓகேங்களா? நிறைய மாணவர்கள் படிக்கிறாங்கிற பேர்ல யூடியூபையும் இன்ஸ்டாகிராமையும் பார்த்துட்டு நேர விரயத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. நேரம் அதிகமாக அதிலேயே போயிடும். இப்போதான் இன்ஸ்டாகிராம் எடுத்து பார்த்த மாதிரி 2 மணிக்கு தான் எடுத்து பார்த்த மாதிரி இருக்கும், 4 மணி ஆயிரும். ஐயோ 2 மணி நேரம் பார்த்தேன்னா அப்பதான் ஃபீல் பண்ணுவான். உட்காந்து படிக்கிறேங்கிற பேர்ல உட்காந்து எல்லா இன்ஸ்டாகிராம் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சிருப்பான். ஓகேங்களா? அதில் போட்ட விஷயத்தை தான் திருப்பி திருப்பி போடுவாங்க எல்லா இன்ஸ்டாகிராம்லையும், ஓகே, எல்லா யூடியூப் சேனல்லையும். அதை உட்காந்து படிக்கிறது போது உன் கையிலேயே புக் இருக்கும், உன் கையிலேயே கொஸ்டின் பேப்பர் இருக்கும், அதை பாரு. நேர விரயத்தை கம்மி பண்ணு. உனக்கு ஒரு நாள் நீ எவ்வளோ நேரத்தை அதிகமாக எதில் ஸ்பெண்ட் பண்ணுறங்கிற பார்த்து அதை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணு. இது முன்னாடி நான் 4 மணி நேரம் செல்ஃபோன் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன் சார், இதுக்கப்புறம் நான் 4 நிமிஷம் தான் யூஸ் பண்ண போறேன், வாய்ப்பு இல்லை ராஜா. ஓகேவா? அப்படிதான் முடியாது. ஓகே, கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணு. 4 மணி நேரம் யூஸ் பண்ணியா ஒரு 1.5 மணி நேரம் கம்மி பண்ணிப்பாரு, அடுத்து ஒரு 2 மணி நேரம் கம்மி பண்ணு. படிப்படியாக உன்னுடைய நேரத்தை கம்மி பண்ணிக்கோ. செல்ஃபோனில் யூஸ் பண்ணுறியோ, வெளியே கிரிக்கெட் விளையாடுறியோ, நீ பெண்களாக இருந்தால் நாடகம் பார்க்குறீங்களோ, ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ, கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. நேரம் விரயத்தை கம்மி பண்ணிக்கோங்க. திருப்பியும் சொல்கிறேன், பர்சனல் அட்வைஸ். அடுத்து சூப்பர் ரிவிஷன் பிளான். ஓகேங்களா? படிக்கிறதுக்கு முன்னாடியே அடுத்த ஒரு 20 நாள், கடைசி ஒரு 20 நாளுக்கு ஒரு ரிவிஷன் பிளானை இப்பவே போட்டு வச்சுக்கோ. ஏன்னா அதுதான் உன்னுடைய டார்கெட்டாக இருக்கணும். எக்ஸாம் டார்கெட்டாக இருக்கிறத விட நீ ரிவிஷன் பிளான்னு சொல்லிட்டு ஒரு டேட் வச்சிருப்பியா, 14 எக்ஸாம் டேட்டு. அப்போ ஒரு வந்து உனக்கு ஒரு ஆகஸ்ட் 25ஆம் தேதி ஒரு ரிவிஷன் பிளானை ஸ்டார்ட் பண்ண போறேன்னு ஒரு முடிவு பண்ணியிருப்பியா, அந்த டேட்டை டார்கெட்டாக வச்சு நீ அதுக்குள்ள படிச்சு முடிக்க பிளான் பண்ணிக்கோ. ஒரு பக்காவான ஒரு ரிவிஷன் பிளான் இருந்தால் உனக்கு படிக்கிறதுக்கு எளிமையா இருக்கும். ஓகேங்களா? Revision plan must. நான் இப்பவே சொல்றேன், நீங்க அதை அன்னைக்கு போடுறத விட இன்னைக்கே ரிவிஷன் பிளானை போட்டு வச்சிருங்க. அடுத்து அவாய்டு நெகட்டிவிட்டிஸ் அப்படி சொல்லுவாங்க. அவாய்டு நெகட்டிவ்ஸ் சொன்னாலும் சரிதான். ஓகேங்களா? எதிர்மறையான கருத்துக்கள், உன்னாலதான் முடியாதுடா, இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான எக்ஸாமு, ஓகேவா, இதெல்லாம் டிகிரி லெவல் எக்ஸாமு, இதுல வந்து 2, 3, 5 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்கான், அது எப்படி நீ பாஸ் பண்ணுவ, இந்த மாதிரி உன்னை சுத்தி இந்த மாதிரியான நெகட்டிவிட்டி இருக்கும், அதை அவாய்ட் பண்ண பழகிக்கோ. அந்த நெகட்டிவிட்டியை அவாய்ட் பண்றதுக்கு ஒரே சொல்யூஷன் பி மோட்டிவேட் அப்படின்னு எழுதியிருக்கேன். எப்பவும் மோட்டிவேஷனாகவே இருக்கட்டும். அதுக்கு உங்களுக்கு Kaliyamoorthy sir video, Gopinath sir video உட்காந்து பார்த்துருந்தீங்கன்னா மோட்டிவேட் ஆயிருவீங்கன்னா அந்த ஒரு செகண்டுக்கு மோட்டிவேட் ஆவீங்க, அடுத்து கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே டவுன் ஆயிரும். ஓகே, அப்போ பி மோட்டிவேஷனுக்கு என்ன ஒரு சூத்திரம் சொல்றோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, உன்னுடைய படிக்கிறது தான் மோட்டிவ். ஓகேங்களா? நீ எவ்வளோ படிச்சிருக்கங்கிறத மோட்டிவாக எடுத்துக்கோ, இன்னும் படிக்க எவ்வளோ இருக்குதுங்கிறத மோட்டிவாக எடுத்துக்கோ, நீ மார்க் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுங்கிறத மோட்டிவாக எடுத்துக்கோ, இன்னும் எவ்வளோ ஸ்கோர் பண்ணணுங்கிறத மோட்டிவாக எடுத்துக்கோ. ஓகேங்களா? உனக்குள்ள ஒரு மோட்டிவேஷனை வளர்த்துக்கோ. அதுதான் வந்து, ஏன்னா நீ கிராஃபை பொறுத்த வரைக்கும் யூடியூப்பை பார்த்து மோட்டிவேஷன் வளர்த்துன்னு வச்சுக்கோங்க, இப்படி போய் இப்படி இறங்கும். ஓகேவா? ஆனால் அதே இது உன்னுடைய செல்ஃப் மோட்டிவேஷனாக இருந்தேன்னு வச்சுக்கோயேன், ஸ்டெடியாக அப்படியே ஏறிட்டே போகும். இதுதான் செல்ஃப் மோட்டிவேஷனுடைய கிராஃப். ஓகேங்களா? யூடியூப்பை பார்த்து மோட்டிவேஷன் பண்ணால் இப்படி ஏறி இப்படி இறங்கிடும் உண்மையா. ஓகேவா? அனுபவத்தில் சொல்கிறோம் நாங்களும் சரி, ஸ்டூடெண்ட்ஸை பார்த்ததும் சரி, யூடியூப்பை பார்த்து படத்தை பார்த்து மோட்டிவேட் ஆகிறதா அந்த காலம். ஓகேவா? ரைட். அடுத்து 11வது பாயிண்ட், மிக முக்கியமான பாயிண்ட், கடைசி பாயிண்டா சொல்லி எண்டு ஓகே வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நம்பிக்கைக்கு முன்னாடி ஒரே ஒரு வார்த்தை, தன்கிற வார்த்தை. ஓகேங்களா? சும்மா பார்த்தா அது வந்து வெறும் நம்பிக்கை. ஓகேங்களா? அதே இதை பார்த்தீங்கன்னா முன்னாடி ஒரு வார்த்தை போட்டால் தன்னம்பிக்கை ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? டிஎன்பிஎஸ்சி நமக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். அதை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம பொறுமையாக இருக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம கடைசி பாயிண்டா எழுதியிருக்கேன், அதுதான் நமக்கு ஃபர்ஸ்ட் வேணும். உண்மையாகவே சொல்ல போனால் தன்னம்பிக்கை வேணும். உன் மேலே நீ நம்பிக்கை வச்சுக்கோ, அந்த நம்பிக்கையோட அடுத்தடுத்த அடிகளை எடுத்து வை. கண்டிப்பாக உன்னுடைய இலக்கு அரசு பணி என்கிற இலக்கு உனக்கு கட்டாயம் கிட்டும். ஓகேங்களா? அதை கூறிய மணியும் உனக்கு அடிக்கும். அதனால பொறுமை, காத்திருப்போம், காத்திருந்தால் எதுவும் கிடைக்கும். ஓகே, ஃபைனல் நான் சொல்லியிருந்தேன் எவ்வளவு சார் போடணும். ஓகே, எவ்வளவு போடுறது உன்னுடைய இலக்கா இருக்கணும் அப்படின்னா லாஸ்ட் இயர் அனலைஸ் பண்ணும்போது 140 அந்த மாதிரி இருக்குது. நீ இவ்வளோ போட்டுக்கோ, ரொம்ப மிகைப்படுத்தி நான் சொல்ல விரும்பல. 150+ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீ போடுவதற்கான ட்ரை பண்ணி அதை ஒரு டார்கெட்டாக வச்சுக்கோங்க. சரிங்களா? குரூப் 4ல நீ 160+ போட்டிருக்கலாம், 165 போட்டிருக்கலாம், 160 போட்டிருக்கலாம். ஆனால் இது குரூப் 2. போன வருஷம் ஜிஎஸ் கொஸ்டின் எடுத்து பாருங்க, அப்படி இருக்காது. குரூப் 4 மாதிரி இருக்காது, கொஞ்சம் வெளியே போகும், கஷ்டமாக இருக்கும், யோசிக்கிற மாதிரி இருக்கும், ட்விஸ்டடாக இருக்கும். ஓகேவா? அப்போ அதெல்லாம் ஃபேஸ் பண்ண பழகிக்கணும். ஓகேங்களா? 150+ என்கிற இலக்கோட அடுத்தடுத்து அடியில் எடுத்து வைங்க. நம்மளோட யூடியூப்லேயும் அடுத்தடுத்த கிளாஸஸ், அடுத்தடுத்த வீடியோஸ், அடுத்தடுத்த இன்ஸ்பிரேஷன் எல்லாமே வந்துகிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. நம்ம அகாடமியில் கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட் பேட்சும் போயிட்டு இருக்கு. அது குறித்த டீட்டெயில்ஸ்க்கு இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்க. Okay, thank you.